எந்த கோயிலுக்கு சென்றால் என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். கோயில்கள் அனைத்துமே ஏதாவது ஒரு சிறப்பை பெற்றிருக்கும். யாரெல்லாம் நோயில்லாத வாழ்வு வாழ வேண்டும் என நினைக்கிறார்களோ அவர்கள் செல்ல வேண்டிய கோவில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே உள்ள வைத்தீஸ்வரன் கோவில். இங்கு வழிபட்டால் நோய் நொடிகள் தீண்டாது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஞானம் பெற கும்பகோணம் சுவாமிமலை கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்யுங்கள். படிக்கும் குழந்தைகள் கல்வி கலைகளில் வளர்ச்சி பெற்று வர நன்னிலம் அருகே கூத்தனூர் சென்று வழிபட வேண்டும். கருத்தரிக்க வேண்டுவோர் தஞ்சாவூர் மாவட்டம் கருவளர்ச்சேரிக்கு செல்ல வேண்டும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் பாக்கியம் உண்டாகும். கருத்தரித்த பின் அது நன்கு வளர்ந்து சுகப்பிரசவம் கிடைக்க வேண்டுவோர் திருக்கருக்காவூர் செல்ல வேண்டும். எடுத்த காரியம் வெற்றியை அடைய மன தைரியம் கிடைக்கப்பெற கும்பகோணம் அருகே பட்டீஸ்வரம் சென்று வழிபட வேண்டும். உயர் பதவி வேண்டும் என முயற்சி செய்பவர்கள் கும்பகோணம்.